தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகில் வடக்கோட்டை கிராம பக்கத்துல வந்து மூர்த்திநாயக்கன்பட்டி ஒரு சின்ன கிராமத்துல வந்து இந்த மாதிரி ஒரு அதிசயம் நடக்குது. சூரிய பகவான் வந்து அம்மனை வழிபடுற காட்சி வந்து இந்த ஐந்தாண்டுகளாக நடந்து கொண்டுள்ளது. என் தாய் வந்து பாத்தீங்கன்னா தாடிச்சேரியில பிறந்து இங்க வந்து நிலநாட்டி என் முன்னோர்கள் வந்து வழிபட்டு வந்தார்கள். இப்ப எங்க காலத்துல வந்து எல்லாருமே சேர்ந்து இந்த கோயிலை புனரமைச்சு இப்ப வந்து ராஜகோபுரம் கட்டி இந்த காட்சி வந்த பிறகு வந்து தான் இந்த சூரிய ஒளின்றது வந்து வருது. இந்த சூரிய ஒளி முத முதல்ல பார்க்கும்போது அவ்வளவு எங்களுக்கே அந்த இது ஒரு பிரமிப்பா இருந்துச்சு. என்ன அப்படின்னா சிவனாலயத்துல வந்து இந்த மாதிரி வந்து காட்சியை நாங்க பார்த்திருக்கோம். அம்மன் கோவில் இந்த மாதிரி விழுகிறத அதுவும் வந்து நம்ம இதுல நம்ம அந்த இந்த மாவட்டம் கிட்ட விழுகிறது வந்து நாங்க இப்பதான் முத முத அப்பதான் பார்த்தோம். அந்த பார்த்தது எங்களோட இருக்காதாம எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும், எல்லா பக்தர்களுக்கும் இந்த எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படின்றதுக்கோசரம் வந்து எல்லாத்துக்கிட்டுமே சொன்னோம். பங்காளில இருந்து, பக்தர்ல இருந்து, ஊர் பொதுமக்கள்ல இருந்து அத்தனை பேத்துக்குமே இதை சொன்னோம். அத்தனை பேருமே அடுத்த ஆண்டு வந்து பார்த்தாங்க. பார்க்கும்போது அந்த ஒளி ரூபத்திலேயே எங்க அம்மாவுடைய என் தாயோடைய கை கை வலது கை அப்படியே காட்சியா தந்தாங்க. அதுக்காண்டு அது அந்த அதுக்கு அடுத்த ஆண்டு பாத்தீங்கன்னா அவங்க ரூபமாவே காட்சி கொடுத்தாங்க. போன ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒளிக்கதிர் பகவானுடைய ஒளிக்கதிரும் சேர்ந்து அவ்வளவு பிரகாசமா வந்து காட்சி கொடுத்து இந்த அதிசயமா ஒரு இது நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. இது இது எங்களுக்கு மட்டும் கிடைக்காம எங்களுடைய எல்லாத்துக்கும் இந்த பக்தர்களுக்கு எல்லாத்துக்குமே இது கிடைக்கணும். அதே மாதிரி அந்த டயத்துல வந்து வேண்டுற அத்தனை இதுவுமே வந்து வேண்டிய நேரத்துல வேண்டு வரம் கொடுத்து அவங்க வந்து அருள் பாய்ச்சிக்கள்ல இருக்காங்க. அவங்கவுங்க வேண்டுதலை வந்து அடுத்த ஆண்டு எங்களுடைய திருவிழா அப்ப வந்து அவங்கவுங்க வேண்டுதலை நிறைவேற்றுறாங்க. நிறைவேற்றி அவங்களுக்கு அவ்வளவு மனம் கொடுது. அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வயிறு எல்லாமே அவ்வளவு குளிர்ந்து அவ்வளவு சந்தோஷமா இருக்கு என் தாயோட இதனால வந்து. இது வந்து மேலும் வந்து இது எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு அதிசயம் நடக்கிறத வந்து நம்ம எல்லாத்துக்குமே இது பண்ணணும். இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கணும். அந்த இதுல எல்லா மக்களுக்குமே இந்த பயனடையணும், எல்லா பக்தர்களும் இது வந்து பார்க்கணும் அப்படின்றத வந்து. ஏன்னா நான் எங்கேயோ வந்து நம்ம பாக்குறோம், செய்தியில கேட்டிருக்கோம். ஆனா வந்து நம்ம ஊர்ல இந்த இந்த மாதிரி ஒரு அதிசயம் நடந்து, ஏன்னா இந்த கட்டமைப்பு அப்படி இருக்கு. சூரியன் வந்து உள்ள வர்றதுக்கு முடியாம புறாமே கட்டடமாகவும் முன்னாடி ராஜகோபுரமாவும் இந்த மாதிரி இருக்கு. அதெல்லாம் தாண்டி வந்து என் தாய் வந்து என் தாயோட மேனியில பட்டு மேல இருந்து அப்படியே பாதத்துக்கு வந்து பாதத்தை வந்து பழையபடியும் அவங்களுடைய மேல வந்து முகத்துக்கு போய் அவங்க ஃபுல்லாவே ஆராதனை பண்ணி தரிசனம் பண்ணி போறாங்க. இந்த ஒரு அதிகமான காட்சி எல்லா பொதுமக்களும் பாக்குறாங்க. அந்த சூரிய ஒளி வரும்போது பக்தர்கள் அனைவரும் பக்தர்கள் அனைவரும் ஆஹ் ஓம் சக்தி ஓம் சூடம்மா தாய் போற்றி அப்படின்ற எல்லாருமே அவங்களோட இது பண்றாங்க. அதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதா இருக்கு. இதே மாதிரி மேலும் மேலும் அத்தனை பக்தர்களும் வந்து இப்ப இந்த பலனை வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கணும்ன்றதுதான் எங்களுடைய இது. ஓம் சக்தி.